குறிப்பிட்ட இந்த ஒரு மாத காலம் யோகமான காலம்தான் சொல்லணும். அதாவது என்னன்னா, புதன் வந்து உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட வீட்டில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் சூரியன் செவ்வாய் எங்களுக்கு யோக கிரகமே கிடையாதே, அது எப்படி எங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் திங் உங்கள் ராசி அதிபதி புதன் 2ஆம் இடத்துல வராரு. இத்தனை நாள் 10ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 11ஆம் இடத்துக்கு வராருன்னும் போது இதுவும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான இடங்க. அதாவது குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல நுழையிறாரு. உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனும் பரிவர்த்தனை அடையும் போது பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா முடியுதுங்க. மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால யாருக்குன்னா ஏதாவது சின்ன பிரிவு ஏற்பட்டிருக்குன்னா அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. அப்போ அக்டோபர் 9 24ஆம் தேதி இந்த டைம் பீரியட்ல நீங்க போய் கேட்டு பாருங்க, உங்களுக்கு சரியான உதவிகள் கிடைக்கும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 6 மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்கு. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போது அக்டோபர் மாத ராசி பலன்களை நம்ம பார்க்கலாம். கன்னி ராசினருக்கு கண்டக சனி நடைபெற்றாலுமே இப்போ ரொம்பவே குறிப்பிட்ட இந்த ஒரு மாத காலம் யோகமான காலம்தான் சொல்லணும். அதாவது என்னன்னா, புதன் வந்து உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட வீட்டில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அதுக்கப்புறம் அக்டோபர் 3ஆம் தேதி உங்களுக்கு 2ஆம் வீடான துலாம் வீட்டில் நுழையிறாரு. நுழைஞ்சாலுமே அது உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் குடும்பத்தில் நல்ல செய்திகளையும் உண்டு பண்ண போகுது. குடும்பம் குதூகலமாக இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து கன்னி வீட்டான உங்கள் வீட்டுக்கே நுழையிறாரு. நுழைஞ்சதும் பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை நடக்குது. அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது ரொம்பவே யோகமான காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு யோக கிரகம் சுக்கிரன், உங்களுக்கு யோக கிரகம் சனி, உங்களுக்கு யோக கிரகம் உங்களுடைய ஆட்சி அதிபதி புதன். இவங்க எல்லாரோட அமைப்பு எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குன்னும் போது உங்களுக்கு இது ரொம்பவே நல்ல விஷயம் தானே. இது உங்களுக்கு நிறைய நல்ல செயல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு அவயோக கிரகங்கள்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் வீட்டிலேயே இருந்தாலும் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் அவர் நுழையிறாரு. நுழைஞ்சாலுமே அங்கே அவர் சூரியன் நீச்சம் அடைகிறாரு. அடுத்ததா செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இருந்தாலும் மாத முடிவில் அவர் 3ஆம் இடத்துக்கு நுழையிறாரு. சரி, 2ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் எல்லாம் இருக்கு, புதனும் அங்கே போய் சேருது.
சூரியன் செவ்வாய் எங்களுக்கு யோக கிரகமே கிடையாதே, அது எப்படி எங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் திங் உங்கள் ராசி அதிபதி புதன் 2ஆம் இடத்துல வராரு. அங்கே அவர் புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பலம் அதிகமாகவே இருக்கிறாரு. ஆக உங்கள் பேச்சுக்கு மரியாதை அதிகமாக ஏற்படுங்க. உங்களுக்கு அதிகார தோரண பேச்சும் உண்டாகும். உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப போல்டாக பேசுவீங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பேசி சாமர்த்தியமாக நீங்கள் ஜெயிச்சும் காட்டுவீங்க. அவங்கக்கிட்ட உங்கள் பேச்சு சாமர்த்தியம் சூப்பராக இருக்கும். நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். அக்டோபர் மாதத்தில் கன்னி ராசியினருக்கு நிறைய அப்ரிசியேஷன் கிடைக்கும். அவார்ட் ரிவார்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல பார்வையிடும்போது அந்த இடத்துல சூரியன் செவ்வாய் எல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை தான் கொடுத்தாகணும். வேற வழியே இல்லை. அவங்க அவயோக கிரகங்களாக இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அங்கே குரு பார்வை இருக்குன்னும் போது கெடுதல் எதையும் அவரால் பண்ண முடியாது. அதனால எல்லாமே நல்லதாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு அதிசாரமாக பெயர்ச்சி அடைகிறாருங்க. இந்த மாதம் 19ஆம் தேதி குரு அதிசாரமாக மிதுன வீட்டிலிருந்து கடக ராசிக்கு நுழையிறாரு. அப்போ குரு இத்தனை நாள் 10ஆம் இடத்துல இருந்தாரு, இப்போ 11ஆம் இடத்துக்கு வராருன்னும் போது இதுவும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான இடங்க. அதாவது குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல நுழையிறாரு. குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல நுழைஞ்சு உங்களுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வையிடுறாருன்னும் போது குழந்தைங்களால உங்களுக்கு வந்து நல்ல செய்திகளும், குழந்தைங்களால உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டும் நல்ல பேரும் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி கடந்த மாதம் வந்து லவ்ல நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுனால பிரிவும் ஏற்பட்டிருக்கும். கன்னி ராசியினருக்கு யாருக்குன்னா அந்த மாதிரி பிரிவுலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அப்படியே முடிஞ்சிருதுங்க. இப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி புதனும் உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனும் பரிவர்த்தனை அடையும் போது பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடியுதுங்க. மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால யாருக்குன்னா ஏதாவது சின்ன பிரிவு ஏற்பட்டிருக்குன்னா அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 24 வரைக்கும் உங்களுக்கான காலகட்டமாக தான் இருக்குது. ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப யோகமான நாளுன்றதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வாங்குறதோ லக்ஸரியாக செலவு பண்ணுறதும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பண தேவைகள் உங்களுக்கு நல்லாவே பூர்த்தி ஆகும். பொருளாதார முன்னேற்றன்றது ரொம்ப அபரிதமாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு நிலம் ஏதாவது வாங்கணும்னு யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ, ரொம்ப நாள் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு முடிஞ்சிடுங்க. லோன் அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு இன்னும் லோனுக்கான ப்ராசஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, நான் எதிர்பார்த்த பணத்தொகை வருமா, நான் கடனுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன், எனக்கு அட்லீஸ்ட் கடன் அமௌண்ட்டாவது வந்தால் என்னால் ஏதாவது சமாளிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப பரிதவிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கவர்மெண்ட் கிட்டேருந்து உங்களுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குது, அவங்களோட உதவி கிடைக்குமான்னு காத்துட்ருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 24ஆம் தேதி இந்த டைம் பீரியடில் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு சரியான உதவிகள் கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சும்மாவே நீங்கள் காலத்தை கடத்திடாமல், இல்லை டைம் பாஸாக ஜாலியாக நீங்கள் காலத்தை கடத்திடாமல் உங்கள் ஃப்யூச்சருக்கு என்ன தேவைன்னு யோசிச்சு நீங்கள் கொஞ்சம் செயலில் ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய லாபகரமாக தான் இருக்கும். டைம் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா, அப்போ நான் ஜாலியாக உட்காந்து நான் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன்ற மாதிரி இல்லாமல் இந்த டைமை பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு 1 மந்தோட கம்மியாக தான் இருக்குது இந்த ஷார்ட் டைம் பீரியடுன்றது. ஏன்னா குரு அதிசாரமாக பெயர்ச்சி அடையிறதும் சரி, அதே மாதிரி புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையும் சரி, ஒரு 20 நாள் தான் இருக்குன்னும் போது அந்த 20 நாளைக்குள்ள உங்களோட பிளான்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக 100% சக்ஸஸ் கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதியும் வலுவாக இருக்கார், உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ரொம்பவும் வலுவாக இருக்காருன்னும் போது உங்களுக்கு யோக கிரகங்கள் எல்லாமே கூடுதலாக செயல்படுதுங்க. நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது. குரு அதிசாரமாக உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து அங்கேருந்து சனி பார்வை பெறுது. அப்போது அந்த சனி வந்து குரு பார்வை பெறும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் தடங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி ஆகும். அப்போது உங்கள் பார்ட்னர்ஷிப் கூடவோ உங்கள் ரிலேஷன்ஷிப் கூடவோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ அவங்க இந்த டைமில் நீங்கள் போய் பேசி பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்துருவீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. கல்யாணத்துக்காக காத்துட்ருக்கவங்களும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்திங்கன்னா நல்ல வரனாவே உங்களுக்கு அமையுங்க. So love and relationship, family, marriage எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அப்போது 6 முதல் 60 வயது வரை கன்னி ராசியினர் எல்லாருக்குமே யோகமான நேரம் தான் சொன்னோம். கொஞ்சம் ஏஜான பீப்புள் மட்டும் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி கன்னி ராசியினருக்கு இந்த ஒரு மாத காலம் ரொம்பவே பாராட்டுக்குரிய மாதமாகவும் இருக்கும். நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும், நல்ல அவார்டு ரிவார்டுன்னு எல்லாமே வாங்கி குவிச்சு ஒரு பேரும் புகழுமாக தான் இருப்பீங்க. இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு லக்கியஸ்ட் மந்த்துன்னு தான் சொல்லணும்.